Group two exam prepare பண்ணுறவங்களுக்கு ஒரு முக்கியமான அப்டேட்டுங்க. வரக்கூடிய இந்த குரூப் டூ எக்ஸாமுக்கு இன்னும் ஒரு வாரம் தான் இருக்குது. இந்த ஒரு வாரத்துக்கு உங்களுக்கு நம்ம அகாடமியிலிருந்து இந்த ஃப்ரீ டெஸ்ட் எல்லாமே வந்து அப்டேட் பண்ணியிருக்கோம். ஸோ ஏற்கனவே படித்தவங்க, ரிவைஸ் பண்ணுறவங்க ரிவைஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதை யூஸ் பண்ணிக்கோங்க. இது முக்கியமாக நடப்பு நிகழ்வுகள் ப்ளஸ் ஸ்கீம்ஸ் ரிலேட்டடான கண்டென்ட், சரிங்களா? ஓகே, ஸோ இதை எப்படி அக்சஸ் பண்ணுறது அப்படிங்கிறத நான் இன்ஃபர்மேஷன் கொடுத்துறேன். அதை ஃபாலோ பண்ணி இந்த டெஸ்ட்டு வேணுங்கிறவங்க நம்ம ஆப்பில் இதை அட்டன் பண்ணிக்கோங்க, சரியா? ஸோ Current Affairs வந்து பார்த்தோம் அப்படின்னா நவம்பரில் இருந்து நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் Current Affairs அப்டேட் ஆகும் ஒன்று, ஓகேங்களா? ஸோ Current Affairs இது வரைக்கும் நம்ம அப்டேட் பண்ணி கொடுக்குறோம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஸ்கீம்ஸ், ஸ்டேட்டு சென்ட்ரல் கவர்மெண்ட் ரிலேட்டடான ஸ்கீம்ஸ் ரிலேட்டடான கொஷின்ஸ் இருக்கும். அப்புறம் முக்கியமான இண்டெக்ஸ், அப்ரிவேஷன், அப்புறம் டோல் ஃப்ரீ நம்பர் இதெல்லாம் கேட்குறாங்க இல்லையா? ஸோ அது ரிலேட்டடான ஒரு டாபிக் வந்து பார்த்திங்க அப்படின்னா அது வந்து ஒரு டெஸ்ட்டாக இருக்கும். ஸோ இது எல்லாமே கம்பைண்டாக ஒரு ஃப்ரீ கோர்ஸாக வந்து பார்த்திங்க அப்படின்னா நெக்ஸ்ட்டு சிக்ஸ் டேஸ்க்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு அவைலபிளாக இருக்கும், ஓகேங்களா? ஸோ இந்த டெஸ்ட்டை நீங்கள் அக்சஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரீ கோர்ஸாக. நம்ம ஆப் ஓப்பன் பண்ணுங்கள். இந்த கோர்ஸ்க்கான லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஆப் ஓப்பன் பண்ணிங்கனாவே போயிட்டு Current Affairs அப்படின்னு சொல்லிட்டு சர்ச் பண்ணுங்கள். இந்த T N P S C group two mega test series அப்படின்னு ஓப்பன் ஆகும். ஸோ பார்த்தீங்க அப்படின்னா நிறைய கோர்ஸ் இருக்கும். போயிட்டு ஸ்டோரில் வந்து போயிட்டு என்ன பண்ணுறீங்க அப்படின்னா Current Affairs அப்படின்னு சர்ச் பண்ணுங்கள். இந்த கோர்ஸ் வரும். இது வந்து ஃப்ரீயாக இப்போ அவைலபிளாக இருக்குது. நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் ஆல்ரெடி எழுதிட்டு இருக்காங்க. இப்போ வந்து ஒரு நைன் டெஸ்ட் நான் வந்து கொடுத்துருக்கேன், ஓகேங்களா? ஸோ கண்டென்ட்டுக்குள்ளே போய் பார்த்தீங்க அப்படின்னா டெஸ்ட் இருக்கும். நவம்பர் மந்த்து, டிசம்பர் மந்த்து, அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், இது எல்லாமே நீங்கள் அன்லிமிட்டட் டைம்ஸ் வந்து அட்டன் பண்ணிக்கலாம். திரும்ப திரும்ப அட்டன் பண்ணிக்கலாம். பேட்ச்க்கு ஆக்சுவலாக கொடுத்த டெஸ்ட் சீரியஸ், ஸோ அதை வந்து உங்களுக்கு ரிவிஷனுக்கு யூஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்ட்ராவாக எடுத்து கொடுத்துருக்கோம். ஏற்கனவே தற்கால தமிழ்நாடு வரலாறு டெஸ்ட் நம்ம கொடுத்துருக்கோம், அப்டேட் பண்ணியிருக்கோமா? ஸோ என்னென்ன டெஸ்ட் நம்ம வந்து கொடுத்துருக்கோம் உங்களுக்கே தெரியும் இல்லையா? வெங்கடேசன் சாரோட புக்கோட டெஸ்ட்டு கொடுத்துருக்கோம். மினிமம் ப்ரைஸு, அடிஷ்னல் சோர்ஸு, சரிங்களா? அப்புறம் தமிழுக்கு எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா சோர்ஸ் டெஸ்ட்டு பேட்சுக்கு நம்ம வந்து அப்டேட் பண்ணியிருக்கோம். தற்கால தமிழ்நாடு வரலாறு அந்த புக் பேஸ்டு ஒரு டெஸ்ட்டு நம்ம கொடுத்துருக்கோம். Okay, Tamil extra source test கொடுத்துருக்கோம். ஜிஎஸ் தமிழ் இது எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா P Y Q complete P Y Q topic based வந்து பார்த்திங்க அப்படின்னா அது வந்து அப்டேட் பண்ணி கொடுத்துருக்கோம், ஓகேங்களா? ஸோ எக்ஸ்ட்ராவாக I mean syllabus based test நம்மளோட டெஸ்ட் பேட்சஸில் அடிஷ்னலாக இதெல்லாம் கொடு இது அடிஷ்னல் ஞாபகம் வருது, அடிஷ்னல் டெஸ்ட்டுன்னு சொல்லிட்டு இன்னும் நிறைய டெஸ்ட்டு பேட்சுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு இருக்கும். ஸோ அதை தனியாக எல்லாரும் அக்சஸ் பண்ணுற மாதிரி பேட்ச் மட்டும் கம்ப்ளீட்டான group two batch, group four batch, சரி group two video class batch, test batch join பண்ணாதவங்க கூட தனியாக இதை மட்டும் இண்டிவிஜுவலாகவும் ப்ராக்டிஸ் பண்ணுறது யூஸ் பண்ணிக்கோங்கன்ட்டு இதெல்லாமே கொடுத்துருந்தோம். ஏன்னா குரூப் ஃபோரோட சிலபஸ் கொஷின்ஸ் இதெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து இம்ப்ரூவ் பண்ணது இது எல்லாமே நம்ம வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இது எல்லாமே உங்கள் கோர்ஸில் இருக்கும். அக்சஸ் பண்ணி எழுதி ப்ராக்டிஸ் பண்ணுங்கள்.
ஓகேவா? ஸோ இந்த அடிஷ்னல் டெஸ்ட்டும் இருக்கும். ஸோ இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா அடிஷ்னலாக இந்த Current Affairs டெஸ்ட்டும் ஓப்பன் டு ஆல், நீங்கள் வந்து எல்லாருமே அக்சஸ் பண்ணுற மாதிரி இண்டிவிஜுவலாக கொடுக்குறோம். ஸோ Current Affairs test அது மட்டும் இல்லாமல் அது கூட ஸ்கீம்ஸ் ரிலேட்டடானது. ஓகேங்களா? ஸோ ஒவ்வொன்றிலையும் ஒரு இதுலேயும் வந்து பார்த்திங்க அப்படின்னா டூ நமக்கு வந்து Current Affairs மந்த்லி வந்து ஒரு ஃபிஃப்டி ஃபிஃப்டி கொஷின்ஸ் வந்து நமக்கு கொடுத்துருக்கோம். ஸ்கீம்ஸில் ஸ்டேட் கவர்மெண்ட் சென்ட்ரல் கவர்மெண்ட் ஒரு ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் கொஷின்ஸ் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து அப்டேட் பண்ணியிருக்கோம். Current Affairs ஹண்ட்ரட் ப்ளஸ் கொஷின்ஸ் வந்து அப்டேட் ஆகும். ஸோ அதுவும் நான் அப்டேட் பண்ணுறேன் ஒன் பை ஒன் என்ன இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ இது எல்லாமே இருக்குது, ஏற்கனவே கொடுத்தது தான். நீங்கள் ரிவிஷன் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இண்டிவிஜுவலாக சில பேர் ஒவ்வொருத்தரும் நான் வந்து எந்த ஏரியா பார்க்கணும் அந்த ஏரியா பார்க்கணும் அப்படின்ட்டு இருப்பீங்க இல்லையா? லாஸ்ட் மினிட்ல நான் இதெல்லாம் பார்க்கணும்னு நினச்சி வச்சுருப்பீங்க இல்லையா? ஸோ அதுக்கு இது வேணும்னா யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ ஒரு ஒன் வீக்கில் நீங்கள் ப்ரிப்பரேஷன் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு, ஐ மீன் ஏற்கனவே படித்ததை ரிவைஸ் பண்ணிவிட்டு இதை அட்டன் பண்ணிக்கோங்க. இதுக்கு முன்னாடி கொடுத்தது இது எல்லாமே இருக்குது. ஸோ இதெல்லாமே பிடிஎஃப் ப்ளஸ் டெஸ்ட்டாக கொடுத்துருந்தோம், ஆன்லைன் டெஸ்ட்டாகவும் இருக்குது. ஸோ வேணுன்றவங்க ஆப்பில் செக் பண்ணி பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஸோ இப்போ நான் சொல்கிறது இந்த நடப்பு நிகழ்வுகள் தேர்வு. ஸோ ஒரு ஆயிரத்துக்கு மேலே வந்து தௌசண்ட் ப்ளஸ் கொஷின்ஸ் வந்து இதில் இருக்க போகுது. ஓகேங்களா? ஸோ பாருங்கள். ஓகே, ஸோ அந்த கோர்ஸ் நம்ம வந்துட்டு ஸ்டோர் மெனுவில் நான் சொன்ன மாதிரி Current Affairs அப்படின்னு சொல்லிட்டு சர்ச் பண்ணிங்க அப்படின்னா நம்மளோட ஃப்ரீ கோர்ஸ் அவைலபிளாக இருக்கும், ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஸோ இதில் வந்து கண்டென்ட்குள்ளே போனோம் அப்படின்னா ஸோ இந்த டெஸ்ட்டு எல்லாமே அப்டேட் பண்ணியிருக்கோம். நீங்கள் ஆல்ரெடி படிச்சதுங்க அப்படின்னா என்ன பண்ணுங்கள், வந்து அட்டம் டெஸ்ட் கொடுத்து இந்த கொஷின்ஸ் எல்லாமே ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிச்சுக்கலாம். ஓகேங்களா? யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த தகவலை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் மறக்காமல் ஷேர் பண்ணிவிடுங்க. அண்டு நெக்ஸ்ட்டு இன்னொரு முக்கியமான விஷயம், group four two thousand twenty சிக்ஸ்க்கான batch. So அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா செப்டம்பர் டுவெண்ட்டி ஒன்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். என்ரோல் பண்ணுறவங்க என்ரோல் பண்ணிக்கோங்க இப்போவே. ஓகே, ஸோ நியூ பேட்ச்சு புதுசாக நெக்ஸ்ட் இயர்க்கான பேட்ச் ஸ்டார்ட் பண்ணுறோம். Triple nine four three five nine one eight one அப்படிங்கிற இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இதில் வீடியோ கிளாஸ் பேட்ச் இருக்குது, டெஸ்ட் பேட்சஸும் இருக்குது. ஸோ இது மாதிரி இன்னும் நிறைய வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு குரூப் ஃபோருக்கு நெக்ஸ்ட்டு என்னெல்லாம் இன்னும் இம்ப்ரூவ் பண்ண முடியுமோ அது எல்லாமே இம்ப்ரூவ் பண்ணி தான் நம்ம வந்து அப்டேட் பண்ண போகிறோம். எல்லா வகையிலையும் உங்களுக்கு வந்து யூஸ் ஆகணும் அப்படிங்கிறது தான். சரிங்களா? ஸோ யூஸ் பண்ணிக்கோங்க. யூஸ் பண்ணிவிட்டு எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத உங்களோட ஃபீட்பேக்ஸையும் கொடுங்க. Thank you.